கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளின் மேன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய வார்த்தை, வேர்ட் ஆஃப் ஜீசஸ். ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் மத்தேயு நற்செய்தியில் 5, 6, 7 ஆகிய அதிகாரங்களிலே பல்வேறு காரியங்களை மக்களுக்காக போதித்தவர். அந்த இடத்தோடு நின்று விடாதபடிக்கு இனியும் அவர் கடந்து வந்த பாதையெல்லாம் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்த இடங்களிலெல்லாம் நன்மையான வார்த்தைகளை, மேன்மையான வார்த்தைகளை பேசுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். என் ஆண்டவருடைய வார்த்தைகள், அவருடைய போதனைகள் அநேகரை ஈர்த்தது மட்டுமல்ல, அவருடைய சொற்கள் குணமளித்தது என்று சொல்லியும் வேதத்திலே வாசிக்கிறோம். உமக்கு சித்தமானால் என்கிறவனுக்கு எனக்கு சித்தம் ஒன்று சுத்தமாக என்று சொன்னார். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்ற நூற்றுக்கு அதிபதிக்கு அவனுடைய வார்த்தைக்கு அவர் மதிப்பளித்தார். மரித்தவனை உயிரோடு எழுப்புவதற்கான சித்தம் கொண்டார். பெரும்பாடுள்ள பெண்மணி அவரை தொட்டபொழுது என்னை தொட்டது யார் என்று சொன்னார். குளக்கரையிலே 38 ஆண்டு காலமாக கிடந்தவனை சுத்தமாக விரும்புகிறாயா, சுகமடைய விரும்புகிறாயா என்று சொல்லி அவனுக்கு ஆறுதலின் வார்த்தையை கொடுத்து அவனை தேற்றினார். அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவருடைய வார்த்தை நன்மையான காரியங்களை கொடுத்தது மட்டுமல்ல, அநீதிகளையும் தவறுகளையும் கண்டு கொந்தளிக்கிறவராகவும் அவர் காணப்படுகிறார். ஒரு புறத்தில் ஆற்றுப்படுத்துகிற பணி, சுகப்படுத்துகிற பணி, இன்னொரு புறத்தில் சீரமைக்கிற பணியிலும் அவருடைய வார்த்தை கவனமாயிருந்தது. சில இடங்களிலே அவர் மௌனமாயிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கு நாம் பார்க்கும் பொழுது யோவானில் நற்செய்தியில் 8ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தில் பாருங்கள், வார்த்தையை வடிவமைக்கிறார். அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர் பேசினார், கோபப்பட்டார், தரையிலே எழுதினார், மௌனமாயிருந்தார். இவை எல்லாமே இறைவனுடைய தனித்தன்மைகளையும் பண்புகளையும் வெளிக்காட்டுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லும் பொழுது, இறை சாயலை ஏற்றிருக்கிற நீங்களும் நானும் இறைவனை வெளிக்காட்டுகிற விதங்களிலே என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இருந்த மதிப்பையும் மரியாதையும் மகத்துவத்தையும் உணர்ந்தவனாக அந்த வார்த்தையிலே கவனம் செலுத்துகிறோமா? கவனம் செலுத்துகிறோமா? வேதம் சொல்லுகிறது, மத்தேயு நற்செய்தியில் 12ஆம் அதிகாரம் 36வது வசனத்துல, மனுஷர் பேசும் வார்த்தைகளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அப்போ என்னுடைய வார்த்தைக்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய வார்த்தையின் எச்சரிப்புகள் எப்படி இருக்க வேண்டும், ஏன் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தியில் 15ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல, வாயிலிருந்து புறப்படுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தும். ஆகவே தீட்டுப்படுத்துகிற வார்த்தைகளை பேசாதபடிக்கு ஒரு எச்சரிக்கை தேவை என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசியே, இந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது என் ஆண்டவர் அற்புதமான வார்த்தையினால் ஒவ்வொரு காரியங்களையும் செயலாற்றினாரே, இயற்கையின் மேல் அதிகாரத்தை காண்பித்தாரே, ஒன்றும் இல்லாத இடத்துல எல்லாவற்றையும் உருவாக்கினாரே, பிணியாளியை சுகப்படுத்தினாரே, மரித்தவனை உயிரோடு எழுப்பினாரே, எவ்வளவு எச்சரிக்கையோடு என் தேவனுடைய வார்த்தை இருந்திருக்கும். அப்படி என்று சொன்னால் ஆண்டுடைய பிள்ளையாகிய நாம் நம்முடைய வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எந்த அளவுக்கு சரியான பாதையில கொண்டு செல்ல ஏதுவான பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோம். அதற்கேற்ற நிலையில வேதத்தின் வழியில நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தகுதியற்ற வார்த்தைகளை உச்சரித்து விடாதபடிக்கு தகுதியான வார்த்தைகளை பேசவும் தகுதியான மக்களோடு இருக்கவும் எங்களுக்கு கிருபை பாராட்டும். நீரே எங்களை அபிஷேகித்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.